என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். என் அரசனோ அசுரனோ நீ நாவல் பகுதி இருபத்தி நான்கு. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். மித்ரன் மிதுனின் அறைக்கு செல்லும் போது இயல் அவளது அறைக்குள் படுக்கையில் படுத்திருப்பதை அவன் பார்த்துவிட்டு தான் சென்றான். அறைக்கதவு பாதி சாத்தப்பட்ட நிலையில்தான் இருக்கிறது. மிதுனின் அறைக்கு வந்துவிட்டான் மித்ரன். அவன் கூறியது போன்று மேஜை மீது சர்டிபிகேட் இருக்கும் ஃபைல் இருந்தது. அதிலிருந்து அவனது டிகிரி சர்டிபிகேட்டை எடுத்து வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிய பின் அதை இருந்த இடத்தில் வைக்கும் போதுதான் ஃபைலுக்குள் இருக்கும் அந்த புகைப்படங்கள் அவன் கண்ணில் சிக்கியது. அந்த புகைப்படங்களை வெளியே எடுத்து பார்த்தான். எட்டு பத்து புகைப்படங்கள் இருக்கிறது. ஹரியானாவில் டான்ஸ் காம்படிஷனுக்கு சென்ற போது எடுத்த புகைப்படங்கள் அவை. மிதுன் ஒரு பெண்ணோடு நடனமாடும் புகைப்படம் ஒன்று, அவன் அந்த பெண்ணோடு சேர்ந்து பரிசு வாங்கும் புகைப்படம் மற்றொன்று, ஹரியானாவுக்கு சென்ற அனைவரும் ஒன்றாக சேர்ந்து எடுத்துக்கொண்ட புகைப்படம் ஒன்று. அடுத்த புகைப்படம் இயலும் அந்த இளைஞனும் ஒன்றாக சேர்ந்து நடனமாடும் புகைப்படம். அந்த புகைப்படத்தை சில நிமிடங்கள் வெறித்து பார்த்து கொண்டிருந்த மித்ரன் அதை அப்படியே எடுத்து பின்னால் வைத்துவிட்டு அடுத்த புகைப்படத்தை பார்த்தான். அந்த புகைப்படத்தை கண்டதும் அவனுக்கு தூக்கி வாரி போட்டது. இயலோடு ஒன்றாக சேர்ந்து நடனமாடிய அந்த இளைஞன் இந்த புகைப்படத்தில் பெண்ணாக மாறியிருக்கிறான். இருவரும் ஒன்றாக சேர்ந்து பரிசு வாங்கும் புகைப்படம் அது. அதே உடைதான் அணிந்திருக்கிறான், ஆனால் பெண்ணாக மாறியிருக்கிறான். அவன் விழிகளை அவனால் நம்ப முடியவில்லை. அத்தனை புகைப்படங்களையும் கையில் எடுத்துக்கொண்டு அவன் வேகமாக இயலின் அறையை நோக்கி நடந்தான். மித்ரன் இயலின் அறையை நெருங்கும் போது கீழே இயல் என்று இசை அழைக்கும் சத்தம் கேட்டது. அப்போதுதான் இயல் மாடியில் இல்லை, கீழே இருக்கிறாள் என்பது அவனுக்கு புரிந்தது. மாடியில் நின்றபடியே கீழே எட்டி பார்த்தான். இயல், நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரலாமா? போலாம் மேம், ஆனா நைட்டு என்ன செய்யணும்னு நான் இன்னும் முடிவு பண்ணல. அதெல்லாம் பொறுமையா பிளான் பண்ணி போன் பண்ணி சொல்லு. இப்ப என் கூட வா, என்னால தனியா கோயிலுக்கு போக முடியாது. அத்தை காலையிலேயே கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க, அதனால உன்னை கூட கூட்டிட்டு போக சொன்னாங்க. அப்புறம் உன்னை கூட கூட்டிட்டு போக கொஞ்சம் பயமாதான் இருக்கு. அந்த ராஜி உன்னை மோப்பம் பிடிச்சு வந்துடக்கூடாது பாரு. கோயில் இங்க பக்கத்துல தானே மேம், பிரச்சனை எதுவும் வராது, போயிட்டு வந்துடலாம். என்ன திடீர்னு கோயிலுக்கு? இன்னைக்கு கோயில்ல ஒரு சிறப்பு பூஜைய அத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. சிறப்பு பூஜையா? ஆமா, குழந்தை வரம் வேண்டி பூஜை. சரி மேம், போயிட்டு வந்துடலாம். இருவரும் கிளம்பி விட்டனர். கோயிலை எட்டியவர்கள் பூஜையில் கலந்து கொண்ட பின் மணிமண்டபத்தில் வந்து அமர இசையின் முகம் வாடி இருப்பதை கண்ட இயல், என்னாச்சு மேம், உங்க முகமே சரியில்லை. பூஜையில கலந்துக்கும் போது கூட நான் கவனிச்சேன், நீங்க சந்தோஷமா இல்ல.
குழந்தை இல்லாததால நீங்க ரொம்ப வேதனைப்படுறீங்கன்னு நினைக்கிறேன். இல்ல இயல், அது இல்ல என்னுடைய பிரச்சனை. குழந்தை பிறக்காததுக்கு காரணம் அவர்தான். இப்ப குழந்தை வேண்டான்னு சொல்லி தள்ளி போடுறாரு. ஏன் மேம், என்னாச்சு? சார் உங்க மேல பாசமா தானே இருக்காரு. பாசத்துக்கு எந்த குறையும் இல்லை இயல். ஆனா அவருக்கு உடனே குடும்பம் குழந்தை எல்லாம் வேண்டான்னு இருந்தாராம். அவங்க அப்பா தான் கட்டாயப்படுத்தி கல்யாணம் செஞ்சு வச்சிருக்காரு. அதனால அவர் என்ன வெறுக்கல, என்ன நேசிக்கத்தான் செய்யறாரு. சரி, கல்யாணம் தான் கைமீறி போச்சு, குழந்தையாவது என்னுடைய விருப்பத்துக்கு இருக்கட்டும், நான் சொல்லும் போது பெத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. என்னால மறுக்க முடியல. அவர் என்கிட்ட பாசமா தானே இருக்காரு. மேம், நீங்க நினைச்சா அவர் மனசை மாத்த முடியும். நீங்க அப்படி ஒரு முயற்சியை இது வரைக்கும் எடுக்கலன்னு நான் நினைக்கிறேன். அவருக்கு உங்க மேல ஈர்ப்போ பாசமோ இல்லாம இருந்திருந்தா உங்களால எதுவும் செஞ்சிருக்க முடியாது. ஆனா அவர் உங்களை நேசிக்கிறாரு. அந்த அன்பை நீங்க உங்களுக்கு சாதகமா ஏன் பயன்படுத்திக்க கூடாது? அட ஆமல்ல, நான் இந்த கோணத்துல ஒரு நாளும் சிந்திக்கவே இல்ல. பாவம் அத்தை குழந்தை பிறக்கலன்னு ரொம்ப வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட போய் அவர் தான் குழந்தைய தள்ளி போடுறாருன்னு எப்படி சொல்ல முடியும்? அப்புறம் அவர்கிட்ட சண்டைக்கு போவாங்க. அதனாலதான் நான் மௌனமா இருந்தேன். ஆனா நீ இப்ப சொல்லும் போதுதான் நான் கூட முட்டாள் மாதிரி இருந்திருக்கேனே, இதை பத்தி யோசிக்கவே இல்லையேன்னு யோசிக்கிறேன். இந்த தடவை அவர் வரட்டும், அவரா நான் நானும் பாத்துடுறேன். என்ன ஆனாலும் thank you இந்த அட்வைஸ்க்கு. இருவரும் இரவு வரை ஏதேதோ பேசியபடியே கோயிலிலேயே அமர்ந்து விட்டனர். எட்டு மணி ஆன போதுதான், மேம் எட்டு மணி ஆயிடுச்சு என்று இயல் நினைவூட்ட, அட எட்டு மணி ஆயிடுச்சா, சரி வா என்று இசையும் கூற இருவரும் எழுந்து வீட்டிற்கு வந்தனர். அவர்கள் வீட்டிற்குள் நுழையும் போது அப்போதுதான் இரவு உணவுக்காக மாடி இறங்கி வருகிறான் மித்ரன். அவன் விழிகள் இயல் மீதுதான் இருக்கிறது. அவளிடம் பேச வேண்டும் என்று அவன் மனம் துடித்துக் கொண்டிருக்கிறது. அதை எப்படி அவள் அறிவாள்? அவள் அவனை கண்டு கொள்ளவே இல்லை. உணவை முடித்துக் கொண்டு அவன் மாடிக்கும் சென்று விட்டான். தங்கள் வேலைகளை முடித்துவிட்டு இயலும் வேலையாட்களும் உணவை முடித்துக் கொண்டு படுக்கைக்கும் வந்துவிட்டனர். இயல் அவளது அறைக்குள் வரும்போது அறையில் அவளுக்காக காத்திருக்கிறான் மித்ரன். அவனை கண்டதும் அவளுக்கு வியப்பு. மார்புக்கு குறுகே கைகளை கட்டியபடி அவன் முன்னால் வந்து நின்றவள் தலை உயர்த்தி அவனை பார்த்தாள். என்ன மித்ரன், எனக்கு பைத்தியம் முத்தி போச்சா இல்லையான்னு டெஸ்ட் பண்றதுக்காக வந்தீங்களா? ஏளனமாக கேட்டாள். எதுவும் பேசாமல் தன் கையில் இருந்த புகைப்படங்களை அவளை நோக்கி நீட்டினான் மித்ரன். அதை வாங்கி பார்த்தவள், இது ஹரியானால டான்ஸ் காம்படிஷன் நடக்கும் போது எடுத்தது. இதை காட்டவா காத்திருந்தீங்க? இல்ல, உன் கூட டான்ஸ் ஆடுற அந்த பையன் அது யாருன்னு தெரிஞ்சுக்க வந்தேன். இவளா? இது ஸ்மிதா, என்னுடைய ஃப்ரெண்டு. ஸ்மிதாவா? ஆமா, இவ தான் டெல்லியில இருந்துட்டு அங்க ராஜீவ் வீட்டுல என்னென்ன நடக்குதுன்னு எனக்கு தகவல் கொடுத்துட்டு இருக்கா. ஆமா, இந்த பொண்ணு ஏன் ஆண் வேடத்துல உன் கூட காலேஜ் ஃபுல்லா சுத்தி தெரிஞ்சா? அதை பார்க்கும்போது மத்தவங்க தப்பா நினைக்க மாட்டாங்களா? வாய்விட்டு சிரித்த இயல், மத்தவங்க தப்பா நினைக்கணும்ன்றதுக்காகவே நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படி ஒரு நாடகத்தை நடத்தணும். புரியல? அதாவது நாங்க அந்த காலேஜ்ல போனதும் ஆம்பளை வேஷம் போட்டுக்கிட்ட ஸ்மிதா பின்னாடி பொண்ணுங்களும் ஏன் பின்னாடி பசங்களும் நடக்க ஆரம்பிச்சாங்க.
அவங்க வயித்தெரிச்சலை கிளப்பி விடுறதுக்காக நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப நெருக்கமா இருக்கிற மாதிரி லவ்வர்ஸ் மாதிரி நடிச்சோம். அது மட்டும் இல்ல, நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா ஒரே கிளாஸ் ரூம்ல தங்கிக்கிட்டோம். அதுலயும் ஜன்னல் வழியா யாரோ எத்தி பாக்குறத பார்த்ததும் நாங்க ரெண்டு பேரும் அப்படியே கட்டி பிடிச்சிட்டு பெட்ல எல்லாம் உருண்டோம் தெரியுமா? அத பார்த்து வயித்தெரிச்சல்ல அவன் அவ எங்க கிட்ட வந்து உங்க சாரும் மேமும் இத பத்தி எதுவுமே கேட்க மாட்டாங்களா அப்படியெல்லாம் கேட்டாங்க தெரியுமா? அவ ஒரு பொண்ணுன்னு முதல்ல யாருக்கும் தெரியப்படுத்தவே இல்ல. போட்டியெல்லாம் முடிஞ்சு பரிசு வாங்க போகும்போதுதான் அவ அவளுடைய வேஷத்தை கலைச்சா. நாங்க ரெண்டு பேரும் லவ்வர்ஸ்ன்னு நினைச்ச எல்லாருக்கும் ஏமாற்றம். அவங்க முகத்தை பாக்கணுமே, அப்போ எங்களால சிரிப்பை அடக்க முடியல தெரியுமா? மித்ரனுக்கு அழுவதா சிரிப்பதா என்று தெரியவில்லை. அவளை வேதனையோடு பார்த்தவனை கண்டு அவளுக்கு வியப்பு. என்னாச்சு? சாரி இயல், நான் கூட உன்னை தப்பா நினைச்சிட்டேன். தப்பா நினைச்சீங்களா? புரியல. நான் ஹரியானா வந்திருந்தேன். காம்படிஷன் நடந்த அந்த காலேஜுக்கும் வந்திருந்தேன். அவள் விழிகளில் அதிர்ச்சி. ஹரியானா வந்தீங்களா? அவளுக்கு அனைத்தும் அந்த நொடி புரிந்தது. அவள் விழிகள் நிறைந்து விட்டது. என்னையும் ஸ்மிதாவையும் ஒன்னா பாத்தீங்களா? ஆம் என்று அவன் தலையை மட்டும் அசைத்தான். அந்த கிளாஸ் ரூமுக்குள்ள? ஆம் என்று அவன் தலை அசைக்க அவள் தலை வேகமாக சுற்றியது. விழிகள் நிறைந்து வழிந்தது. அவள் அடிமனதிலிருந்து உருவாகிய ஏக்கம் ஒன்று சத்தமாக வெளியேறியது. அவள் ஏதோ பேச முயல்கிறாள், ஆனால் அவளால் முடியவில்லை. எங்கே தான் கீழே வீழ்ந்து விடுவோமோ என்று பயந்தவள் மெல்ல நடந்து வந்து படுக்கையில் பொத்தென்று அமர்ந்தாள். விளையாட்டு வினையாகிவிட்டதே. ஐந்து வருடங்கள் வீணாகிவிட்டது. மித்ரன் தன்னை தவறாக நினைத்து தன்னிடமிருந்து விலகி இருந்திருக்கிறான். இது முன்பே தெரிந்திருந்தால் இந்த பிரச்சனையே இருந்திருக்காது. அவன் மனம் விட்டு பேசாததுதான் தவறு. ஆனால் இப்படி தன் காதலியை ஒருவனோடு பார்த்த பிறகு எந்த காதலனால் மனம் விட்டு பேச முடியும்? இப்படித்தானே விலகிச் செல்வான். மித்ரனை குறை கூறிவிட முடியுமா என்ன? அவள் படுக்கையில் அமர்ந்து அழுவதைக் கண்ட மித்ரன் அமைதியாக அறை வாசலை நோக்கி நடந்தான். அவனை வேதனையோடு பார்த்தவள், இப்ப உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமா கூட எனக்கு ஆறுதல் சொல்லணும்னு அவருக்கு தோணலையே. அவள் வேதனை இன்னும் அதிகமானது. அறை வாசலை எட்டியவன் திறந்திருந்த அறை கதவை சாத்தி தாழிட அதை கண்டு அழுகையோடு புன்னகைத்தாள் இயல். தாழிட்ட பின் திரும்பி அவளை பார்த்தவன் இரு கரத்தையும் அவளை நோக்கி நீட்ட அவள் வேகமாக எழுந்து ஓடி வர அவளை அப்படியே வாரி அணைத்தவன் அவளை தூக்கி ஒரு சுற்று சுற்றினான். அவன் கழுத்தோடு சுற்றி வளைத்துக் கொண்டவள் அவன் கன்னம், கழுத்து, உதடு என்று முத்தமழை பொழிய அவளை அப்படியே தூக்கி கொண்டு வந்து படுக்கையில் சாய்த்தவனின் கரம் அவள் கழுத்தை மெல்ல வருடி கீழிறங்கி அவன் பெயரை பச்சை குத்தி இருக்கும் அந்த இடத்தை ஆசையாய் வருடியது.
அவனது ஏக்கம், தவிப்பு, தாகம், காதல் அனைத்தும் அவன் விழிகளில் அப்பட்டம். அவள் அனுமதியை எல்லாம் அவன் வேண்டவில்லை. அவளது மார்பை மறைத்திருக்கும் ஆடையை விலக்கி அவன் பெயர் பதிந்திருந்த அவள் மார்பின் மீது இதழ்களை அழுத்தி பதித்தான். சிலிர்த்து கொண்டவளின் தாமரை விழிகள் மெல்ல மூடிக்கொண்டன. ஆசை தீர அந்த இடத்தில் அழுத்தி அழுத்தி முத்தமிட்டவன் அவள் செவ்விதழ்களையும் ஆசை தீர புசித்த பிறகு மீண்டும் அவனது பேரின் மீது அழுத்தி இதழ் பதித்தான். அவள் கரம் அவன் முதுகை அள்ளி பிடித்துக் கொண்டது. அவளை அப்படியே தூக்கி சாப்பிட அவன் மனம் வெம்புகிறது. அதற்கு அவள் அனுமதி அவனுக்கு தேவையில்லை. ஆனாலும் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு அவளிடமிருந்து அவன் விலகி நிற்க மெல்ல விழிகளை திறந்து அவனை பார்த்தாள் இயல். I love you Iyal, I love you so much. நீ இப்படி மௌனமா இருந்தா நான் சத்தியமா எல்லையை தாண்டிடுவேன் இயல். ஆனா அதை நான் விரும்பல. உன்னை இதுக்கு மேல என்னால பிரிஞ்சு இருக்கவே முடியாது. உன்னை நான் ரொம்ப தப்பா நினைச்சிட்டேன். அதுக்கு கண்டிப்பா நான் பரிகாரம் பண்ணியே ஆகணும். உடனே உடனே நீ என் மனைவி ஆகணும். நாளைக்கு காலையிலேயே அம்மா கிட்ட நம்ம விஷயத்த பேச போறேன். சாயந்தரம் உங்க வீட்டுக்கு வந்து பேச போறோம். இன்னும் ரெண்டு நாள்ல நீ என் மனைவி ஆகணும். ஆசையாய் அவன் கழுத்தை சுற்றி வளைத்துக் கொண்டவள் அவனை அப்படியே வாரி அணைத்து மார்போடு சேர்த்து கொண்டாள். அவன் இதழ்கள் அவள் மார்போடு ஒட்டி உரசி கிடந்தன. வெகு நேரம் இருவரும் அப்படியே ஆடாமல் அசையாமல் படுத்து கிடக்க மெல்ல தலை உயர்த்தி அவளை பார்த்தவன், சாரி, ரியலி சாரி, நான் உன்னை தப்பா நினைச்சிருக்க கூடாது, உன்கிட்ட பேசி இருக்கணும். அது நான் பண்ண பெரிய தப்புன்னு இப்ப தோணுது. மன்னிப்பெல்லாம் எதுக்கு மித்ரன்? உங்க இடத்துல யாரா இருந்தாலும், ஏன் நானா இருந்தா கூட தப்பா தான் நினைச்சிருப்பேன். உங்க மேல எந்த தப்பும் இல்ல. நீங்க மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமும் இல்ல. விளையாட்டா இருந்தாலும் அது கொஞ்சம் ஓவர் ஆயிடுச்சு. அது எனக்கு இப்போதான் தெரியுது. ஓகே, நீ இத்தனை நாள் பட்ட கஷ்டம் போதும். இனிமே நீ கஷ்டப்படக்கூடாது. உன் கண்ணிலிருந்து ஒரு துளி கண்ணீர் கூட வரக்கூடாது. நீ தூங்கு என்று கூறியவன் அவளை அப்படியே வாரி தன் மார்பில் சாய்த்து கொண்டான். நிம்மதியோடு அவள் விழிகள் மெல்ல மூடிக்கொண்டன. சிறிது நேரத்தில் அவள் ஆழ்ந்து உறங்க அவளை மெதுவாக தலையணையில் சாய்த்தவன் போர்வையை எடுத்து அவளுக்கு போர்த்திவிட்டு எழுந்து விளக்கையும் அணைத்துவிட்டு தன் அறைக்கு வந்தான். ஆனால் இதே நேரம் இசை சுமித்ரா அம்மாவின் தோழி அனுப்பிய புகைப்படத்தில் இருக்கும் மித்ரனை பார்த்து விட்டாள். அதை சுமித்ரா அம்மாவிடமும் வந்து காட்ட, இசை, இவங்க ரெண்டு பேருக்கிடையில என்ன நடக்குது? அத்த, காதல், இதுதான் காதல். காதலா? ஆமா அத்த, சில பேர் தங்களுடைய காதலை இப்படிதான் வெளிப்படுத்துவாங்க. அப்படியா? அப்ப இதுக்கு உடனே ஒரு முடிவு கட்டணும். உடனே மாறனுக்கும் மித்ரனுக்கும் போன் போட்டு விஷயத்த சொல்லி ரெண்டு பேரையும் வர சொல்லுவோம்.
அவங்கிட்டயே பேசி என்ன ஏதுன்னு சட்டு புட்டுன்னு ஒரு முடிவு எடுக்க வேண்டியதுதான் என்று கூறியவர் உடனே மாறன் மிதுன் இருவரையும் அழைத்து விஷயத்தை கூற, அப்படியா, சரிம்மா, நாங்க நாளைக்கே வந்துடுறோம் என்று கூறி அவர்களும் அழைப்பை துண்டித்தனர். மறுநாள் காலை ஆறு மணிக்கே மாடி இறங்கி வந்துவிட்டான் மித்ரன். இயல் அவளது வேலையில் பரபரப்பாக இருக்க செய்தித்தாளை புரட்டி கொண்டிருந்தாலும் மித்ரனின் ஒவ்வொரு அசைவையும் கவனித்துக் கொண்டிருந்தார் அம்மா. எந்த தயக்கமும் இன்றி அம்மா அருகில் வந்து அமர்ந்தவன், அம்மா நான் உங்ககிட்ட பேசணும் என்றான். மெல்ல தலை உயர்த்தி அவனை பார்த்தவர், என்ன பேசணும் என்று கேட்டார். அம்மா, நான் ஒரு பொண்ணை காதலிக்கிறேன். அதை கேட்டபடியே தன் அறையிலிருந்து வெளியே வந்த இசை, என்ன காதலிக்கிறீங்களா குறும்பாக கேட்டபடியே சுமித்ரா அம்மாவின் அருகில் வந்து அமர்ந்தாள். ஆமா என்றவன் கல்லூரி நாட்களில் இயலை சந்தித்தது பிரிந்தது வரை அனைத்தையும் ஒன்றுவிடாமல் கூறினான். ஆனால் அவள் பெயரை மட்டும் கூறவில்லை. கல்லூரி நாட்களில் வேறு யாரோ ஒரு பெண்ணை நேசித்திருக்கிறான் என்று இருவரும் நினைத்து விட்டனர். அதுதான் அந்த பொண்ணு தப்பான பொண்ணுன்னு தெரிஞ்சு போச்சுல, விட்டு தள்ள வேண்டியது தானே. இல்லம்மா, அவ தப்பானவ இல்ல, நான் தான் அவளை தப்பா நினைச்சிட்டேன். இசை சுமித்ரா அம்மா இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அந்த பொண்ணு இப்போ இங்கதான் அம்மா இருக்கா என்று கூறியவன் இயல் என்று அழைத்தான். இயலா? இருவரும் வியப்போடு கேட்டனர். இயல் தயங்கி தயங்கி அவர்கள் முன்னால் வந்து நின்றாள். அடிப்பாவி, என்கிட்ட கூட எதுவும் சொல்லல நீ? இசை குறும்பாக கூற அவள் சிரித்தாள். அம்மா, அண்ணனுக்கும் மிதுனுக்கும் போன் போட்டு உடனே வர சொல்லுங்க. ரெண்டு பேரும் வந்துட்டு இருக்காங்கப்பா, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடுவாங்க. வந்துட்டு இருக்காங்களா? ஆமா, உங்க ரெண்டு பேர் மேலேயும் சந்தேகம் வந்து அவங்க ரெண்டு பேரையும் வரவழைச்சிட்டேன் என்று கூறியவர் தன் தோழி அனுப்பிய புகைப்படத்தை எடுத்து மித்ரனுக்கு காட்டியபடியே அவன் காதை பிடித்து திருகினார். ஆ என்றவன் அம்மா மடியில் தலை சாய்த்து படுத்துக் கொண்டான். பகுதி இருபத்தி நான்கு நிறைவடைந்தது. பகுதி இருபத்தி ஐந்தில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.